திரும்புற பக்கமெல்லாம் பிரம்மாண்டம். பள்ளி குழந்தைகளின் அசத்தல் அறிவியல் கண்டுபிடிப்புகள். வாட்டர் சைக்கிள் முதல் ராக்கெட் சயின்ஸ் வரை கண்முன் கொண்டு வந்த மாணவர்கள். ஏற்கனவே மழைக்காலம் வந்தாச்சு. துணி துவச்சி காய வைக்கிறது பெரும்பாடா இருக்கு. வெளியில மழை பெஞ்சா நமக்கு வார்னிங் கொடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செட்டப் இருந்தா நல்லா இருக்கும்ல. வெளியில மழை பெஞ்சா நமக்கு வார்னிங் கொடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செட்டப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நிறைய பேர் புலம்புவாங்க. அதற்கு பதிலா களம் இறங்கியிருக்கிறாங்க நம்ம பந்தலூர் டியூஸ் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள். ஸ்கூல் கேம்பஸ்ல சயின்ஸ் எக்ஸ்போ நடந்துச்சு. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் விதவிதமா சயின்ஸ் ப்ராஜெக்ட் செஞ்சு அசத்தி இருந்தாங்க. பாம்பன் பாலம், J C B, SmartCityModel, recycle process, Indian சேட்டலைட்னு திரும்புற பக்கமெல்லாம் பிரமிப்பு தான். அதுலயும் குறிப்பா ஒரு துளி தூறல் விழுந்தா கூட அலாரம் அடிச்சு நமக்கு சிக்னல் கொடுக்கிற ரெயின் அலர்ட் மாடல் பக்காவா இருந்துச்சுங்க.